மருந்து கொடுக்குறாங்க பாருங்கள், ஆத்தா தான் கொடுக்குறாங்க.
சாப்பிட்டுக்கண்ணா.
ஒரு பத்து பேர் கூட்டி வந்திருக்கேன் நண்பர்களே. பத்து பேர் கூட்டி கொண்டு வந்து அவங்க எல்லாருக்குமே சௌகரியமாயிடுச்சு. அப்படி கமுத்துரு மச்சான். அப்படி ஆத்தா தான் கொடுக்குறாங்க. வந்து வேணுங்கிறவங்க வந்து சாப்பிட்டுக்கலாம் நண்பர்களே. ஆத்தா வந்து இருபத்தி ரெண்டு வருஷமாக கொடுத்துட்ருக்காங்களாம். வேணுங்கிறவங்க வந்து சாப்பிட்டுக்குங்க. தும்லபட்டி நண்பர்களே இந்த ஊர் பேர். வத்த வத்தலக்குண்டில் வந்து பஸ்லேயும் வரலாம். சேர் ஆட்டோவும் இருக்குது நண்பர்களே. வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போ சாப்பிட்டு போய்க்கலாம் நண்பர்களே. இதை தான் நண்பர்களே கொடுப்பாங்க. அதை கொண்டா வச்ச நிமிஷம் நான் தரேன். இதுதான் நண்பர்களே இதில் ஃபாலோ பண்ணுற விதிமுறைகள். இது எப்படி போட்டிருக்காங்களோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாயிரும் நண்பர்களே. என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.